அனைவருக்கும் வணக்கம். இப்போ தென்காசி மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடையநல்லூரில் கடையநல்லூர். இப்போ கடையநல்லூர் வந்து ஒரு சிறந்த வணிகத்தலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த கடையநல்லூருக்கு கடையநல்லூர் என்ற பெயர் வருவதற்கு வந்து முக்கிய காரணமாக இருந்தது வந்து கடகாலீஸ்வரர் சிவன் கோயில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது ஏன் கடகாலீஸ்வரர் கோயிலில் இருந்து கடையநல்லூர் என்ற பெயர் வந்ததுக்கு ஒரு கதையே, புராண கதையே அதில் வந்து இருக்குது. இப்போ தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் எடுத்துக்கிட்டால் அதில் வந்து சிறப்பு வாய்ந்த கோயில்கள் வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து என்ன அப்படின்னா கடகாலீஸ்வரர் என்ற சிவன் கோயில், இன்னொன்று வந்து கரிய மாணிக்க பெருமாள் என்ற திருமால் கோயில். இந்த ரெண்டு கோயில் தான் அங்கே கடையநல்லூர் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பழமை வாய்ந்த சிறப்பு வாய்ந்த கோயில். இந்த கடகாலீஸ்வரர் சிவன் கோயில் தான் அதை மையமாக வைத்து தான் கடையநல்லூர் என்ற ஒரு பெயரே வந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ கடைகாலீஸ்வரர் என்ற கோயில், சிவன் கோயிலை அடிப்படையாக வைத்து கடையநல்லூர் என்ற கோயில் எப்படி வந்ததுன்றதை இப்போ வந்து நம்ம பார்ப்போம். கால கேதாரநாதர் அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய அருள் வந்து மக்களுக்கு அனைவரும் கிடைக்க வேண்டும் என்பதை வந்து நினைவில் நிறுத்தி அவர் வந்து ஒரு திருவிளையாடல் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு திருவிளையாடல் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தென் திசை நோக்கி ஒரு பயணம் வந்து மேற்கொள்கிறார். சிவனடியார் வேடத்தில் சிவனடியாராக வந்து தென் திசை நோக்கி வர்றார். அப்படி தென் திசை நோக்கி வரும்போது அந்த இடத்துல வந்து வயலுக்கு வந்து உரங்களை ஏற்றுவதற்காக கிடை வைத்து பிழைப்பை நடத்தும் இடையவர்களை வந்து அவர் வந்து சந்திக்கிறார். அவங்கள சந்தித்து எனக்கு வந்து தண்ணி தாகம் எடுக்குது, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த இடையர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மூங்கில் பாத்திரத்தில் கடைக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கடைக்கால் அப்படின்னா சிவலிங்கம் வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூங்கில் பாத்திரம், அது ஒரு நிலையில் இருக்கும். அதை வந்து இடுப்பில் கட்டி வச்சிருப்பாங்க. அந்த இடுப்பில் கட்டி வச்சிருந்ததை வந்து அவங்க வெளியில் போகும்போது பிரயாணம் பண்ணும்போது அதை வந்து பயன்படுத்துவாங்க. அதை தான் வந்து என்ன சொல்லுவாங்க, மூங்கில் பாத்திரமாகிய கடைக்கால். அதை வந்து என்ன பண்ணுவாங்க, கொடுத்து அவர்கிட்ட வந்து பால் குடிங்கன்னு சொல்லி குத்துறாங்க. இவருக்கு வந்து தண்ணி தான் கேட்டோம், பால் கிடச்சிதுன்னு சொல்லி சந்தோஷத்தில் அந்த பாலை குடிச்சிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த இடையர்கள்லாம் போயிட்டாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, அதை குடிச்சிட்டு அந்த கடைக்காலை எடுத்து எங்கே வைக்கிறாரு அப்படின்னா, மண்ணால் மூடி இருக்கக்கூடிய சுயம்பு லிங்கமாக தோன்றி இருக்கக்கூடிய கால கேதாரநாதர் அவருடைய அந்த சிலையின் மேலே அவர் வச்சுட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் வராங்க இடையர்கள். அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கடைக்காலை எடுக்க முயற்சி பண்ணுறாங்க, எடுக்க முடியல. சரி, அதை எடுக்க முடியலன்னு சொல்லி மண்வெட்டியால் அதை வெட்டி எடுக்கிறாங்க. அப்படி மண்வெட்டியால் எடுக்கும் போது அதில் வந்து ஒரே ரத்தம் வந்து வெளிப்பட்டு வருது. ஐயோ ரத்தம் வெளிப்பட்டு வருதுன்னு சொல்லிட்டு அந்த நாட்டு மன்னன் ஜெயசேன பாண்டியனிடம் வந்து அதை வந்து சொல்கிறாங்க. உடனே ஜெயசேன பாண்டியன் என்ன பண்ணுறாரு, ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்க்குறாரு. அந்த கடைக்காலை வந்து அவர் கையை வச்சோன்னே அவருக்கு இருக்கக்கூடிய பார்வை குறைபாடு வந்து நீங்கிருது. ஏற்கனவே அந்த பாண்டியருக்கு வந்து பார்வை குறைபாடு இருந்தது. அந்த கடைக்காலில் அவர் கையை வச்சோன்னா அவருடைய பார்வை குறைபாடு நீங்கிருது. அப்போ தான் அவர் என்ன சொல்கிறாரு, அப்பா நம்மளுடைய கடவுளின் கிருபையால், ஈசன் கிருபையால் என்னுடைய பார்வை குறைபாடு நீங்கிருச்சுன்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு அசரீரி வந்து தோன்றுது. என்ன தோன்றுது அப்படின்னா, அவர் சொல்றாரு, அங்கேருந்து ஒரு விசிறியர் என்ன சொல்றாருன்னா, கால கேதாரநாதர் வந்து கடைக்காலீஸ்வரராக அந்த மண்ணில இருந்து வெளிப்பட்டு சொல்றாரு, இந்த இடத்துல ஒரு ஆலயத்தை நிர்மாணம் செய் அப்படின்னு சொன்னோன்னே இவர் ஜெயசேன பாண்டியன் என்ன பண்றாரு, ஒரு ஆலயத்தை வந்து நிர்மாணம் செய்கிறாரு. அதை சுற்றி ஒரு ஊரை வந்து உருவாக்குறாரு.
அந்த ஊருக்கு என்ன பேர் அப்படின்னா கடைக்கால் நல்லூர் அப்படின்றது வந்து அந்த ஊருக்கு பேர். இந்த கடைக்கால் நல்லூர் தான் நாலாவட்டத்தில் மருவி கடைய நல்லூராக மாற்றமடைந்தது. ஸோ இந்த கடையநல்லூர் என்ற பெயர் வருவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கடைக்காலீஸ்வரர் என்ற சிவன் கோயில் தான் கடையநல்லூர் என்ற ஊராக மாற்றமடைந்ததற்கு முக்கியமான காரணம் என்பதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.